Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sri Venkat two eight zero five YouTube channel. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் விநாயகர் சதுர்த்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வருஷா வருஷம் விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு வந்து விநாயகர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு ஷேப்பில் கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரு தடவை வந்து வெத்தலை விநாயகர் கிடைச்சாரு, ஒரு தடவை வந்து இலை விநாயகர் கிடைச்சாரு, இன்னொரு இந்த தடவை வந்து எங்களுக்கு வந்து பிங்க்கு விநாயகர் கிடைச்சிருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து கிராண்டாக விநாயகரை டெக்கரேஷன் பண்ணி அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, ம- அப்புறம் வந்து அவருக்கு பிடிச்ச பைனாப்பிள், வாட்டர்மெலன், அதுக்கப்புறம் நட்ஸு, பழ வகைகள் எல்லாமே வச்சு அவருக்கு கிராண்டாக ஒரு பூஜையும் பண்ணியாச்சு வீட்டில். ஸோ மறக்காமல் எல்லாரும் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு முடிய பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் யுகாண்டாவில் நம்ம அழகாக விநாயகர் சதுர்த்தியை வந்து நார்த் இந்தியன் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை பற்றியும் நம்ம சேனலில் வரிசையாக வரும். தயவுசெய்து சேனலை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் முடிய பாருங்கள். எல்லாருக்கும் ஆஹ், விநாயகரோட ப்ளஸ் கிடைக்கட்டும். Thank you for வாட்சிங் my channel. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு. Thank you for வாட்சிங் Sri Venkat two eight zero five YouTube channel. Thank you.